வணக்கம். இன்னைக்கு வந்து தேசிய தலைவர் தேவர் பெருமான் அந்த திரைப்படம் வந்து உங்களுக்காக உங்கள் உங்கள் முன் தேவர் திரையில் தோன்றியிருக்கிறார் முதல் முறையாக. இன்னைக்கு வந்து தேவர் ஜெயந்தினால இந்த படத்தை வந்து உங்கள் திரை முன் வந்து கொண்டு கொண்டு வந்திருக்கோம். எங்களுக்கெல்லாம் மிக பெரிய மகிழ்ச்சியா இருக்கு. என்னன்னா, வரலாற்றில் யாருமே செய்ய முடியாத இந்த ஒரு திரைப்படத்தை எனக்கு வந்து தேவரா நடிக்கக்கூடிய ஒரு பாக்கியத்தை தேவர் எனக்கு கொடுத்துருக்காருன்னா, நான் போன ஜென்மத்துல அவர் வீட்டில் ஒரு நன்றி உள்ள நாயா பிறந்திருப்பேன்னு நினைக்கிறேன். அதனால்தான் தேவர் எனக்கு இந்த பாக்கியத்தை கொடுத்திருக்கிறாரு. இந்த படம் வந்து உலகம் முழுவதும் தேசிய தலைவர், அதாவது pasumpon muthuramalinga devar ஒரு ஜாதிய தலைவர் அல்ல, அவர் ஒரு தேசிய தலைவர்னு சொல்லக்கூடிய ஒரு மாபெரும் காவியமாக இருக்கும். அனைத்து மதத்தினரும் இதை பார்த்து கொண்டாடக்கூடிய படமா இருக்கும். இன்னைக்கு எத்தனையோ திரைப்படங்கள் நீங்க பார்த்துருக்கலாம். இந்த மாதிரி ஒரு திரைப்படத்தை பா பார்க்கறது வந்து ரொம்ப பெரிய விஷயம். சுதந்திரத்துக்கு முன் சுதந்திரத்துக்கு பின் என்று இந்த படத்தில் நாங்கள் சொல்லியிருக்கோம். எங்களால் முடிந்த நூறு சதவீதமான உழைப்பை நாங்கள் கொட்டியிருக்கோம். முதல் முதல்ல நான் நன்றி சொல்லணும்னா இந்த படத்தின் தயாரிப்பாளர் என்னுடைய ஆர்வி நண்பர் Thiru S S R Sathya, S S R picture Sathya அவர்களுக்கும், அவருடைய துணைவியார் ஜெனிஃபர் மார்க்கெட் என்னுடைய சிஸ்டர் அவங்க, அவங்களுக்கும் என்னுடைய மனப்பூர்வமான நன்றிகளையும் என்னுடைய வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன். ஏன்னா இந்த படத்தை வந்து அவர் பணத்துக்காக எடுக்கலை, இது தேவருக்கு காணிக்கையாக எடுத்திருக்கேன்னு சொல்றாரு. நிச்சயமா இந்த திரைப்படம் மாபெரும் வெற்றி அடையும். நீங்கெல்லாம் வந்து தேவரை பத்தி தெரிஞ்சிருப்பீங்க. இன்னைக்கு உலகமே தேவர் ஜெயந்தியை நோக்கி தான் கொண்டாடிட்டு இருக்கு. உலக அரசியல் தலைவர்கள்லாம், இந்தியாவின் அரசியல் தலைவர்கள் எல்லாமே தேவர் தேவர் ஜெயந்தி அன்றைக்கு தேவரை போய் ஆசீர்வாதம் வாங்கிட்டு வராங்க. ஒரே ஒரு விஷயம் தான், உலகத்தில் இருக்க எந்த அரசியல் தலைவரையும் கடவுளா யாருமே கொண்டாடினது கிடையாது. அது பசும்பொன் முத்துராமலிங்க தேவருக்கு மட்டும்தான் கிடைச்சிருக்கு. ஏன்னா அவர் வாழ்ந்த வாழ்க்கை எப்படி, அந்த வாழ்க்கையின் கதாபாத்திரமாக நான் நடித்தது என்னுடைய பூர்வ ஜென்ம பாக்கியம். நான் ஒரு இஸ்லாமிய சமுதாயத்தில் பிறந்தவன். இஸ்லாமியனுடைய தாய்ப்பாலை குடிச்சு ஐயா pasumpon muthuramalinga devar வாழ்ந்ததனால் எனக்குள் ஓடுவது இஸ்லாமிய ரத்தம், இஸ்லாமியர்கள் என் சகோதரர்கள் சொல்லியிருக்காங்க. அதனால இது எனக்கு ஒரு பாக்கியம் கிடைச்சிருக்குன்னு நினைக்கிறேன். முக்கியமா என்னுடைய இயக்குனர் அண்ணன் அரவிந்தாஜ் அவர்களுக்கு இந்த சமயத்துல என்னுடைய மனப்பூர்வமான நன்றிகளையும் வாழ்த்துக்களையும் தெரிவிச்சுக்கிறேன். இந்த படம் மூன்று வருடங்களாக நாங்கள் போராடி போராடி எடுத்து இன்னைக்கு தான் திரை முன்னால் பார்த்தோம். இந்த படத்தை நான் இன்னைக்கு தான் ஸ்கிரீன்ல பார்க்குறேன். ரொம்ப சந்தோஷமா இருக்கு. உங்கள் அனைவருக்கும் தேவர் ஜெயந்தி வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.
பத்திரிகை நண்பர்களுக்கும் ஊடக நண்பர்களுக்கும் வாழ வைத்துக் கொண்டிருக்கும் ரசிகர் பெருமக்களுக்கும் எனது முதற்கண் நன்றியும் வணக்கங்களும். இன்றைக்கு தேவரையாவின் குரு பூஜை பசும்பொன்னிலே வெகு சிறப்பாக நடந்து கொண்டிருக்கிறது. ஏனென்றால் அந்த தெய்வம் இன்றும் பசும்பொன்னில் வாழ்ந்து கொண்டுதான் இருக்கிறார். தேவரையா என்றாலே அவர் ஏதோ ஒரு ஜாதியவாதி என்பது போல் ஒரு முத்திரை அவர் மேல் குத்தப்பட்டிருந்தது.
வாழுகின்ற மக்களுக்கு வாழ்ந்தவர்கள் பாடம்னு சொல்லுவாங்க. தேவரையாவுடைய வாழ்க்கை நமக்கெல்லாம் பாடமான ஒரு வாழ்க்கை. அது ஏன் மறைக்கப்பட்டிருக்கிறது, அதை நாம் வெளியே கொணர வேண்டும் என்ற ஆசையில் உருவானதுதான் இந்த பசும்பொன் தேவரையாவின் காவியம் தேசிய தலைவர். அதனால்தான் இந்த படத்துக்கு தேசிய தலைவர்ன்ற தலைப்பையும் வச்சோம். ஏன்னா இவர் வந்து ஒரு ஜாதிக்கு தலைவர் இல்லை, ஒரு நாட்டுக்கு, ஒரு இந்திய தேசத்துக்கே அவர் தலைவர் அப்படின்னு சொல்லி படத்தை நீங்க எல்லாரும் பார்த்திருக்கீங்க. படம் ரொம்ப நல்லா வந்திருக்கு. எல்லாருமே வந்து படம் பார்த்தவங்க எல்லாம் பாராட்டினாங்க. இந்த நேரத்துல நான் ஒரே ஒரு விஷயத்தை தான் தெளிவுபடுத்த மீண்டும் விரும்புறேன். இந்த படம் வந்தால் ஏதோ ஜாதி சண்டை வந்துடும், ஜாதி பிரச்சனை வந்துரும்னு நான் சொல்லும் போதே சொல்லியிருந்தேன். இந்த படம் வந்தால் ஜாதிகளுக்கிடையே ஒற்றுமை இன்னும் அதிகமாகும் அப்படின்னு. அதுதான் இன்னைக்கு நடந்திருக்கு. நீங்க எல்லாரும் படத்தை பார்த்திருக்கீங்க. எங்களை பொறுத்த வரைக்குமே எந்த ஜாதியும் உயர்ந்தது தாழ்ந்ததுன்னு கிடையாது. இந்த ஜாதிங்கிறதே வேண்டாங்கிறது தான் எங்களுடைய நோக்கம். இந்த படத்தை எடுக்கிறதுக்கு ஆஹ் எங்க தயாரிப்பாளர் திரு சத்யா அவர்களும் அவர்களுடைய துணைவியார் ஜெனிஃபர் மார்கரெட் அவர்களும் பல சிரமங்களை சந்தித்தார்கள். நேற்று இரவு எனக்கு நல்லா தெரியும், கிட்டத்தட்ட மூணு மூன்றரை மணிக்கு தான் வந்து அவர் படுக்க போனாரு. அவ்வளவு பிரச்சனைகள் பல இடங்கள்ல பாத்தீங்கன்னா இன்னைக்கும் கோர்ட்ல வந்து பல பெட்டிஷன் எங்க மேல, தயாரிப்பாளர் மேலேயும் இது மேலேயும். ஆனால் இன்றைக்கு மக்கள் பார்த்து விட்டு வெளியே வந்து சொல்லும் போது இதெல்லாம் ஒண்ணுமே இல்லைன்னு அவங்களே கோர்ட்லயே வந்து அதை நிராகரிச்சுட்டாங்க. மிகவும் சந்தோஷமான விஷயம். இந்த படத்திலே நண்பர் jm basheer அவர்கள் தேவராகவே வாழ்ந்திருக்கிறார். அவர் இந்த தேவர் வேடத்திற்காக எவ்வளவு சிரமப்பட்டு எவ்வளவோ விரதங்களை எல்லாம் சந்தித்து எவ்வளவோ விரதம்லாம் இருந்து அதை அப்படியே வெளியில கொண்டுட்டு வரணும்னு நீங்க பாத்தீங்கன்னா அவருடைய அங்க அசைவுகள்லாம் அப்படியே தேவர் வெளிப்பட்டு இருப்பாரு. அந்த அளவுக்கு அதை உணர்ந்து பண்ணினாரு. நண்பர் சத்யகுமார் அவர்கள் ஆஹ் நேதாஜி அந்த ரோல்ல அவர் பார்வை ஜென்ரலா பார்க்கும் போதே நேதாஜி மாதிரியே இருப்பாரு. அற்புதமா அந்த கதாபாத்திரத்தை வெளிப்படுத்தி இருந்தாரு. அது மட்டுமல்ல, தேவரோடு வாழ்ந்தவர்களுக்கு நல்லா தெரியும், இந்த படத்துல வர்ற ஒரு ஒரு சின்ன கதாபாத்திரமும் அவர்கள் எப்படி இருப்பார்களோ அதே முகச்சாயலோடு அதே சாயலோடு அவர்களுடைய நடவுடை பாவனை என்ன என்பதையெல்லாம் கரெக்டா வந்து கொண்டுட்டு வந்து தான் இந்த படத்தை வந்து நாங்க செஞ்சிருக்கோம். ஒரு சாதாரண தேவர் வீட்டுல வேலை பார்க்குற குருசாமி அப்படின்னு தேவர் கூட இருந்தவங்க, அந்த குருசாமி வந்து படத்துல வந்திருக்காரு. நீங்க பாத்தீங்கன்னா அப்படியே அந்த குருசாமியை நேர்ல பாக்குற மாதிரியே இருக்கும். எதுக்காக இதை சொல்றேன்னா, முக்கியமான கதாபாத்திரங்கள் மட்டுமல்ல, இந்த கதாபாத்திரத்தில் வந்திருக்கும் படத்தில் வந்திருக்கும் அத்தனை கதாபாத்திரங்களும் அப்படி அப்படி அப்படியே ஆட்களை தேர்ந்தெடுத்து அப்படி அப்படியே அவங்க எப்படி பேசுவாங்களோ அந்த மாதிரி ஒரு இதுல கொண்டுட்டு வந்திருக்கோம்.
மூன்று வருட கடுமையான உழைப்பு இன்றைக்கு நீங்கள் எல்லோரும் பாராட்டும் போது மீண்டும் எங்களுக்கு ஒரு பெரிய வெற்றி படத்தை கொடுத்த சந்தோஷம் ஏற்படுது, மகிழ்ச்சி. இந்த நேரத்திலே மீண்டும் ஒரு முறை இந்த படத்தை இவ்வளவு சோதனைகளையும் எதிர்ப்புகளையும் தாண்டி வெற்றிகரமாக தயாரித்து வழங்கி இருக்கும் நண்பர் சத்யா அவர்களுக்கும் இந்த நேரத்திலே நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த படத்திற்காக உழைத்த எங்க கூடவே இருந்து இந்த படத்துக்காக செயல்பட்ட அருமை அண்ணன் நவமணி தேவர் அவர்களுக்கும், பஷீர் சாரின் நெருங்கிய நண்பர் சௌத்ரி தேவர் அவர்களுக்கும், இந்த படத்திற்காக உழைத்த எங்களுடைய குழுவுக்கும் குழுவினருக்கும் ஒவ்வொருவருக்கும் இந்த நேரத்துல அவங்க பாதங்களை தொட்டு வணங்கி நான் எனது நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். படத்தை தியேட்டர்ல சென்று பாருங்க. மாபெரும் வெற்றி படமா அமைத்து கொடுக்க வேண்டியது உங்களுடைய பொறுப்பு. நன்றி.
தேசிய தலைவர் தேவர் பெருமான் என்ற முத்துராமலிங்க தேவர் ஐயாவுடைய வாழ்க்கை வரலாறை படமாக எடுப்பதற்கு, தயாரிப்பதற்கு எனக்கு அருள் கூர்ந்த ஐயா தேவரையா அவர்களுக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றி நன்றியையும் அவருடைய ஆசையையும் எனக்கு எப்பொழுதும் இருக்க வேண்டும் வேண்டும் என தேவர் பெருமான் அவர்களை வணங்கி இந்த தேசிய தலைவர் திரைப்படத்தை நீங்கள் அனைவரும் இப்போது பார்த்திருப்பீர்கள். பல்வேறு கருத்துக்கள், பல்வேறு முரண்பாடுகள், பல்வேறு சாதிய சாயங்கள், அதுபோல அனைவர் அனைத்தும் பூசப்பட்ட ஒரு படமாக இது திகழ்ந்ததாக மக்கள் மத்தியிலே சில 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 பொய்யர்கள், சில சில சாதிய வன்மர்களால் இது இது வந்து இது போல சாதிய வன்மை சாதிய வன்மைக்கு இடம் கொடுக்கிற படம் என்று சில தீய சக்திகளால் இது வெளியிலே காட்டப்பட்டது. ஆனால் இன்று நீங்கள் அனைவரும் பத்திரிகை நண்பர்களாகட்டும், பொதுமக்களாகட்டும் அனைவரும் பார்த்திருப்பீர்கள். இந்த படம் ஒரு சமுதாய நல்லிணக்கத்துக்கும் மத நல்லிணக்கத்துக்குமாக உருவாக்கப்பட்ட படமாக இருக்கும். அதே போல தேவரையா அவர்கள் வந்து வாழ்ந்த வரலாறு முழுவதுமாக சிறப்பான முறையில் அவருடைய தத்துவமும் அவர் அவருடைய வாழ்ந்த வாழ்க்கை, ஒரு அரசியல் தலைவர் என்றால் எப்படி வாழ வேண்டும், ஒரு சக மனிதனாக எப்படி வாழ வேண்டும், ஒரு ஒழுக்க சீலராக எப்படி வாழ வேண்டும், ஒரு மக்களுக்கு சேவைகளை ஆற்றுவதில் எப்படி தன்னலமற்ற சேவையை ஆற்ற வேண்டும் என்பது தேவரையாவுடைய வாழ்க்கை வரலாறை பார்த்து நாம் அனைவரும் தெரிந்து கொள்ளலாம். ஏனென்றால் இது ஒரு மறைக்கப்பட்ட வரலாறு. தேவரையா அவர்கள் தேவரையா வந்து மறைச்சிட்டாங்க, மறைக்க அதனாலதான் தேசிய தலைவர் தேவர் பெருமான் மறைக்கப்பட்ட வரலாறு என்ற இதை உங்களுடைய கண் முன்பே காண்பிக்கப்பட்டு தேவரையாவுடைய வாழ்க்கை வரலாறு ஒரு மனிதனாக பிறந்து மனிதனாக வாழ்ந்து தெய்வமாக இன்னைக்கு வணங்கும் மக்களால் போற்றப்படும் ஒரே தலைவர் தேசிய தலைவர் தேவர் பெருமான் அப்படின்ற பெரிய பாக்கியத்தை கொடுத்தாங்க. இன்னைக்கு கூட பாத்தீங்கன்னா வருடந்தோறும் தேவர் ஐயாவுடைய பூஜை, இன்னைக்கு அவருடைய ஜெயந்தி. இன்னைக்கு பாத்தீங்கன்னாக்கா அந்த தேதி, அந்த முப்பது ஐயாவுடைய அக்டோபர் முப்பது இந்த தேதியில வந்து இந்த படம், இந்த தேசிய தலைவர் படம் வந்து திரைப்படமாக இன்னைக்கு திரையில வந்ததற்கு பெரும் மகிழ்ச்சி கொள்கிறது எங்களுடைய S S R Sathya pictures. தேசிய தலைவரா அன்பு நண்பர் பஷீர் இருக்காரு. அதே போல அவருக்கு உறுதுணையாக அவருக்கு அந்த படத்துல அவர் அவருடைய வாழ்க்கையில் வாழ்ந்த நிஜ தத்ரூபமான முகத்தோற்றங்கள் கொண்ட அன்பு நண்பர் சத்யகுமார் அவர் இருக்காரு, நேதாஜியா நடிச்சிருக்காங்க. அதே போல எத்தனையோ கேரக்டர்ஸ், அதாவது பாரதி ராஜா ஐயா இருக்காங்க, அதே போல ராதாரவி அண்ணா இருக்காங்க, சந்திரசேகர் ஐயா இருக்காங்க, ஓஏ கே சுந்தர் சார் இருக்காரு, எம் எஸ் பாஸ்கர் இருக்காரு, கஞ்சா கருப்பு, அது போல பல்வேறு நடிகர் இருக்காங்க. அதே போல வந்து பாத்தீங்கன்னா அனைத்திற்கும் மேலாக ஒரு காலகட்டத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுகளில் மிக சிறந்த ஒரு டைரக்டர், இயக்குனர் அப்படின்ற, அதாவது ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் டிஎஃப்டி காலேஜ் தொடங்கின காலத்துல முடிச்சு வெளியே வந்த ஒரு குரூப்ல கை தேர்ந்த ஒரு டைரக்டர் அப்படின்னாக்கா அரவிந்த்ராஜ். ஊண்ட விழிகள் அரவிந்த்ராஜ்னா அன்னைக்கு ஒரு உலகம் போ, அதாவது நம்ம இந்தியாவே பேச போற ஒரு டைரக்டர் தான் இந்த இதை இயக்கியிருக்காங்க. அன்பு அண்ணன், அதாவது என்ன சொல்ல வேண்டும் என்று தெரியாது, மறைந்த கேப்டன் விஜயகாந்த் அண்ணன் என்னை பார்க்கும்போது சொல்லுவாங்க, விஜயகாந்த் மாதிரியே இருக்கிற ஒரு நீ விஜயகாந்த் கெட்ட போட நல்லா இருக்கும். அது போல அண்ணன், அதாவது தன்னலமற்ற தலைவர்கள், புரட்சி தலைவர் எம்ஜிஆர் இருந்தாரு, புரட்சி தலைவர் அம்மா இருந்தாங்க. அது போல அந்த வரிசையில இன்னைக்கு அரசியல் தலைவர்கள்லாம் இருக்கிறாங்க. அதுபோல அந்த வரிசையில அவரை வச்சு இயக்குனர் விஜயகாந்த் ஐயா வச்சு அரவிந்த்ராஜ் அவர்கள் அவரை வந்து மேல் மேலும் உருவாக்கி அவரை மேன்மைப்படுத்தி அவரையும் வந்து அரசியல் அரசியல்ல ஒரு பெரிய லீடரா இன்னைக்கு தமிழ்நாட்டுல உருவாக்கியவர் வந்து அண்ணன் அரவிந்த்ராஜ் டைரக்டர் அவர்கள். அதே போல மற்ற படங்களில் எப்படி சிறப்பு பெற்றாரோ இந்த படத்தை அவர் இருபதுக்கும் மேற்பட்ட படங்களை இயக்கியுள்ளார். ஆனால் அந்த இருபது படங்களுக்கு இருபது ஈடாகாமல் இருபது படங்களுக்கு இந்த ஒரு படம் ஒரு படம் சாட்சியா இருக்கும்.